இது திம்லா அத்தி மரங்க. இது வந்து ஹிமாச்சல் பிரதேசில் நேச்சுரலாக வளர ஒரு வைல்டு அத்தி மரங்க. இது அண்டர் எக்ஸ்ப்ளோர்ட். ஆக்சுவலாக இதை பற்றி அதிகமாக வந்து ரிசர்ச் நடக்கலைங்க. இதோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ், இந்த ஃப்ரூட்ஸோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் அதிகபட்சமாக எக்ஸ்ப்ளோர் பண்ணாத ஒரு மரம்னு வச்சுங்களேன். இது மோரேசியே என்ற மோரேசிய ஃபேமிலி சேர்ந்ததுங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இந்த ஃபேமிலியில் என்னென்ன இருக்குன்னா வந்து ஜாக் ஃப்ரூட் பழ மரங்க, அதுக்கடுத்தது மல்பெரி, அதுக்கடுத்து பேனியன், அதுக்கு ஃப்ரூட், இந்த இருக்கிற மரமெல்லாம் இதுக்குள்ளே தான் வருங்க. இந்த ஃப்ரூட்ஸ் வந்து இதில் சிம்லா அத்தியோட ஃப்ரூட்ஸில் வந்து rich in vitamins A, B1, B2 and C, same as minerals. ஆக்சுவலாக மினரல்ஸ் நிறைய இருக்குதுங்க. அதில் வந்து டயட்ரி ஃபைபர்ஸ் அதிகமாக இருக்குது, கார்போஹைட்ரேட்ஸ் அதிகமாக இருக்குதுங்க, எசென்சியல் அமினோ ஆசிட்ஸ் அதிகமாக இருக்குதுங்க. ஸோ இது மோஸ்ட்லி வந்து இது ஃப்ரூட்ஸ் வந்து அவ்வளோ சீக்கிரமாக பழுக்காதுங்க. ஸோ வந்து இது பிக்கிளாக வந்து யூஸ் பண்ணுறாங்க. ஆக்சுவலி நம்ம எப்படி சாப்பாட்டுக்கு எடுக்கிறோம் அப்படின்னா பிக்கிள்ஸாக யூஸ் பண்ணுறோங்க. நம்ம ஏரியாவில் தமிழ்நாட்டில் வந்து நல்லாவே வளருங்க. ஆக்சுவலாக இது சீக்கிரம் வளர்கிற ஒரு மரங்க. ஈவன் நிழல் கூட வச்சுக்கலாங்க. ஸோ இந்த மாதிரி யாருமே நம்ம ஊரில் வந்து பார்த்திங்கன்னா பெருசாக இந்த ஃப்ரூட்ஸை வந்து உங்களுக்கு யூஸ் பண்ணுறதில்ல. ஏன்னா வந்து ஃப்ரூட்ஸ் அவ்வளோ சீக்கிரம் பழுக்காதுங்க. இது அடிமரத்தில் தான் வந்து பழம் வருங்க. இது ப்ராப்ளம் வந்து என்னென்னா வந்து இந்த ஃப்ரூட்ஸ் வந்து சீக்கிரம் பழுக்காதுங்க. ஏன்னா வந்து உங்களுக்கு வந்து டென்ஸான இது கேனப்பி இருக்குங்க. ஸோ எப்போவுமே வந்து ஒரு பழம் வந்து உங்களுக்கு நல்லா பழுக்கிறது அப்படின்னா உங்களுக்கு வந்து சன்லைட் தேவைப்படும். ஸோ அது சன்லைட் வராதனால இந்த பழம் வந்து சீக்கிரம் பழுக்காதுங்க. ஸோ இது அடிமரத்தில் தான் அதிகமாக காய்க்குங்க. இங்கே பாருங்கள், இங்கே இருக்குங்களா? அதுக்கு அடுத்தது வந்து இங்கே காய் இருக்குது, இங்கே இருக்குங்க, இங்கே காயை வந்துருக்குதுங்களா? இந்த இடத்துல துணியை பிடிச்சி இங்கே இருக்குது பாருங்க. ஓகேங்களா? இந்த இடத்துல இருக்குது பாருங்க. ஸோ அடிமரத்தில் நல்லா வந்து ஸ்ட்ராங்கான வந்து வாதில் தான் வந்து காய் பிரான்ச்சஸில் தான் இருக்குங்க ஆக்சுவலாக. ஓகேங்களா? இதில் ஆந்தோசைனின் நிறைய இருக்குதுங்க, நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது ஆக்சுவலாக. ஸோ அண்டர் எக்ஸ்ப்ளோர் வந்து ஃப்ரூட் ட்ரீங்கன்னு வச்சுங்களேன். நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கிற ஒரு ஃப்ரூட் ட்ரீ வந்து நம்ம அண்டர் எக்ஸ்ப்ளோர் பண்ணிகிட்ருக்கோங்க ஆக்சுவலாக. நம்ம இன்னும் பண்ணவே இல்லை, எந்த ரிசர்ச்சும் இதில் பெருசாக பண்ணலைங்க ஆக்சுவலாக. ஸோ நம்ம வந்து இப்போ ஃப்ரூட்ஸ் ஆகல அப்படின்னு பிக்கில் பண்ணி சாப்பிட்லாங்க ஆக்சுவலாக. Thank you.